Nature's Comfort. Ramraj presents Bamboo Cotton White Shirts.
Vedanta Premam, Coimbatore's best retirement township starting from sixty-five lakhs.
Poorvika Appliances இப்போ பிரம்மாண்டமா ஓஎம்ஆர் துரைப்பாக்கத்தில்.
Sir, captain vijayakanth அவருக்கு முதலாம் ஆண்டு நினைவு நாள். இப்போ ரீசெண்டாக கோவில் கட்டியிருக்காங்க, நிறைய மக்கள் அங்கே போயிட்டு வராங்க.
இல்லை, வாழும்போது அவர் மனுஷனாக வாழ்ந்த மனுஷன். எல்லாரும் தான் மனுஷனாக பிறக்கிறோம், எல்லாம் தான் இறக்குறோம். அப்படி அவர் இல்லாமல் மனிதம் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனித தன்மையோடு கடைசி வரைக்கும் இருந்து செயல்பட்ட மனுஷன் இன்னைக்கு மகானா மாறி இருக்காரு.
பொதுவாக வந்து கோவில் கட்டுறாங்கன்னா ஜீவ சமாதி அடையிறதோ இல்லை ஒரு கடவுளுக்கோ கோவில் கட்டுவாங்க.
உண்மைதான்.
ஏன்னா வாழும் கடவுளாக இருக்கிறாரு vijayakanth மாதிரி நிறைய பேர் சொல்றாங்க.
உண்மைதான். நம்ம அன்றைக்கி ஜாதக ரீதியாக சொல்லியிருக்கோம் அதை பற்றி. அவருடைய பிறப்பு ஜாதக அடிப்படையிலையும் அன்றைய கோச்சார அடிப்படையிலையும் நான் சொல்லியிருக்கிறோம். அவர் மோட்சப்படிவு அடைஞ்சிட்டாரு. அப்போ ஒரு மோட்சப்படிவு அடைஞ்சிட்டாருன்னா அவர் ஜீவன் தான், ஜீவ சமயம் தான். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இருக்கிற தானத்திலே இப்போ உண்மையான தானம் வந்து அன்னதானம் தான்.
அன்னதானம்.
அந்த விஷயம் ஒருத்தனுக்கு பாதிப்படி தான் ஃபீல் பண்ணுறாரு. யான் பெற்ற இன்பம் பெருக வையகம், நான் என்ன சாப்பிட்றோம் அதான் எல்லாரும் சாப்பிடணும்னு சொல்லிட்டு அன்றைக்கி முடிவெடுத்தார் மனுஷன்.
ம்.
இன்னி வரைக்கும் அவர் மறைஞ்சி இப்போ சித்தராக அருவமாக வாழ்ந்த ஒரு நிலையிலையும் இன்றைக்கும் அங்கே அன்னதானம் தொடருதுன்னா எவ்வளோ பெரிய விஷயம்.
அவர் இறந்த அன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா கழுகு மேலே வட்டமிட்டது, அதெல்லாம் பெருசா பேசினாங்க.
இல்லை, எல்லா நல்ல சகுனங்களும் தெரிஞ்சது. நம்ம நம்ம சம காலத்தில் நம்ம பா பார்த்த வகையில் நம்மளோட வாழ்ந்த ஒரு மனுஷன் மனிதனாக இருந்தார், தெய்வமாக மாறிட்டார். உண்மையிலே தெய்வமாக ஆயிட்டார்.
ம். இப்போ நம்ம அரசியல் கட்சி தலைவர்களை பார்த்தீங்கன்னா மக்கள் இந்த அளவுக்கு கொண்டாடுற தலைவரும் பார்த்தீங்கன்னா இவர் தான்.
எல்லா அரசியல் கட்சி தலைவருக்குமே vijayakanth பிடிக்கும். மக்கள் அவ்வளோ ரெகனைஸ் கொடுத்தாங்க. அது பெரிய விஷயம். எல் அதான் சொல்கிறேன், எல்லா கட்சி தலைவர்களுமே கட்சியுடைய கொள்கையை தாண்டி ரசித்து பார்த்த ஒரு மனிதராக பார்த்த ஒரு மனுஷன் யாருன்னா Captain தான்.
இவ்வளோ நல்ல மனிதருக்கு அரசியல் கை கொடுக்கலையோ அப்படின்ற மாதிரி.
அது இல்லை, இறைவனை வந்து செட் பண்ணி வச்சிருப்பான் யாரா இருக்கு என்னன்னு சொல்லிட்டு.
ம்.
ஏங்க, அந்த நிலையில பெரிய நிலையில இது என்றைக்குமே அழியா புகழ் தானேங்க.
ம்.
இன்னும் பத்து ஜென்மம் இருபது ஜென்மம் எடுத்தாலும் வாழும் மகான் வாழும் மகான் தான். நம்ம லைவ்ல பார்த்த மனுஷன் மனுஷன் தெய்வமும் மாறிட்டாரு.
ம்.
இது நிரந்தர பதவி.
ம். வணக்கம் சார்.
ஐயா வணக்கம் ஐயா.
சார், captain vijayakanth அவருக்கு முதலாம் ஆண்டு நினைவு நாள் வருது. இப்போ ரீசெண்டாக கோவில் கட்டியிருக்காங்க, நிறைய மக்கள் அங்கே போயிட்டு வராங்க. இந்த கோவிலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சார்?
இல்லை, ஆரம்பத்திலே கோயில் மாதிரி முடிஞ்சு போச்சு. அவருடைய என்னைக்கு அந்த சமாதி அப்படின்ற ஒரு விஷயம் வந்ததோ அன்னிலேருந்தே மக்கள் திரள ஆரம்பிச்சிட்டாங்க. இல்லை, வாழும்போது அவர் மனுஷனாக வாழ்ந்த மனுஷன், மனுஷன் மனுஷனாக வாழ்ந்த மனுஷன்.
ம்.
எல்லாரும் தான் மனுஷனாக பிறக்கிறோம், எல்லாம் தான் இறக்குறோம். சொல்லுவாங்களா, நந்தவனத்தில் ஒரு ஆண்டி நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தாண்டி ஒரு தோண்டி அதை கூத்தாடி கூத்தாடி போட்டுவிட்டாருன்னு சொல்லிட்டு நிறைய விஷயம் தெரியாமே போய் சேர்ந்துடுறோம். அப்படி அவர் இல்லாமல் மனிதம் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனித தன்மையோடு கடைசி வரைக்கும் இருந்து செயல்பட்ட மனுஷன் இன்னைக்கு மகானா மாறி இருக்காரு. அதான் நிதர்சனமான உண்மை.
பொதுவாக வந்து கோவில் கட்டுறாங்கன்னா ஜீவ சமாதி அடையிறதோ இல்லை ஒரு கடவுளுக்கோ கோவில் கட்டுவாங்க.
உண்மைதான்.
ஏன்னா வாழும் கடவுளாக இருக்கிறாரு vijayakanth மாதிரி நிறைய பேர் சொல்றாங்க.
உண்மைதான். நம்ம அன்றைக்கி ஜாதக ரீதியாக சொல்லியிருக்கோம் அதை பற்றி.
அவருடைய பிறப்பு ஜாதகத்து அடிப்படையிலையும் அன்றைய கோச்சார அடிப்படையிலையும் நான் சொல்லியிருக்கிறோம், அவர் மோட்சப்படைவு அடைஞ்சிட்டாரு.
ம்
அப்போ ஒரு மோட்சப்படைவு அடைஞ்சிட்டாருன்னா அவர் ஜீவன் தான், ஜீவ சமயம் தான், அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அவர் ஜீவன் அப்படின்னா உயிரையா அந்த இடத்துல இருக்காரு, நிறைஞ்சிருக்காரு, எல்லாத்தையும் நிறைந்த விஷயம் தான் விஷயம். ஜீவ சமாதினா அதான் தத்துவம். நீ நம்ம பல சித்த மகான்களை நம்ம பார்க்கல, அனுபவத்தில் உணர்றோம், வழிபடுறோம், நமக்கு நன்மை கிடைக்குது. அதே மாதிரி வாழும் காலத்தில் நம்ம இந்த சம காலத்தில் ஒரு சித்தரா மகானா மனிதனாக மனிதனாகவே பிறந்து மனிதன் கூட நம்ம கூட இருந்து நீங்கள் மாறி இருக்காருன்னா மிகப்பெரிய விஷயம்.
ம்
உண்மையாக நல்ல விஷயம், செய் நடக்கட்டும், அதை எல்லாரும் வரவேற்கணும் கண்டிப்பாக.
Vijayakanth சாருன்னு சொன்னாலே நம்ம வந்து சாப்பாடு, ஒரு கோடான கோடி மக்களுக்கு வந்து உணவு அப்போ ஆரம்பிச்சு இப்போ வரைக்கும் எல்லாருக்குமே உணவு கொடுத்துட்டே இருக்காங்க இல்லையா சார்? இந்த விஷயம் வந்து ஒருத்தவங்களுக்கு இந்த மாதிரி உணவு கொடுக்கறனால என்ன மாதிரி நன்மைகள் இருக்கும் சார்?
இல்லை நன்மைன்னு சொல்ல முடியாது ஐயா. இது வந்து இருக்கிற தானத்திலே இப்போ உண்மையான தானம் வந்து அன்னதானம் தான்.
அன்னதானம். ம்
சோறு சோறு தான் ஒரு மனுஷனுக்கு எல்லாத்தையும் தாண்டி உழைக்கும் வர்க்கத்துக்கு எல்லாத்துக்குமே அந்த காலத்தில் உணவு தானே, உணவு தான் மருந்து.
ம்
உனக்கு உடம்பு ஆக்டிவேஷனாக இருக்கணும்னு சொல்லிட்டு உணவு கண்டிப்பாக தேவை. ஒரு வேளை ஒரு வேளை வேணும் கண்டிப்பாக. அப்போது அந்த அந்த விஷயம் ஒருத்தனுக்கு பாதிப்படி தான் ஃபீல் பண்ணுறாரு. அவன் மண்டையில் நிறைய சரக்கு இருக்குது, நல்ல எண்ணத்தோடு வரான், அவன் எப்படியாவது ஜெயிக்கணும்னு வரான். ஆனால் எல்லாத்தையும் தாண்டி வயிறுன்னு ஒன்று இருக்குது, அது வலிக்குது, சாப்பாடு இல்லை, தவிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு சக மனிதனாக உணர்ந்தார் அவர்.
ம்
நம்ம சுற்றி பார்க்கும்போது நம்ம மட்டுமே நல்லா இருக்கிறோமே, யாரும் இப்போ சுற்றி நல்லா இல்லையேன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டாரு. அப்போ அந்த ஒரு ஸ்பார்க்கு தான் என்ன பண்ணார், யான் பெற்ற இன்பம் பெருக வையகம், நான் என்ன சாப்பிட்றோம் அதான் எல்லாரும் சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு அன்றைக்கி முடிவெடுத்தார் மனுஷன்.
ம்
இன்னி வரைக்கும் அவர் மறைஞ்சி இப்போ சித்தராக அருவமாக வாழ்ந்த ஒரு நிலையிலையும் இன்றைக்கும் அங்கே அன்னதானம் தொடர்ந்துன்னா எவ்வளோ பெரிய விஷயம்.
ம்
அப்போது அந்த உண்மையை அதை திரும்ப திரும்ப சொல்கிறேன், ஒரு மனிதன் என்னென்ன நிறைவு நிறைகுடமாக இருக்கணுமோ அந்த மாதிரி நிறைகுடமாகவும் இருந்தார். அடுத்தவருடைய வலியும் வேதனையும் புரிஞ்சுனார். அது முக்கியமான விஷயம், அடிப்படை விஷயம். நீங்கள் என்னதான் அப்புறம் நீங்கள் வேலைக்கு போகிறீங்க வரீங்க எல்லாம் தாண்டி இந்த மூணு வேளையில் ஒரு வேளை உணவு தான் அவனுக்கு கிடைக்கணும்.
ம்
அதை அவர் உணர்ந்தார், கடைசி வரைக்கும் செயல்படுத்தினார். இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் திரைப்படத்துறைக்கு மட்டும் கிடையாது, எல்லாருக்குமாகவும் செஞ்சார். அதான் நிதர்சனமான உண்மை.
ம் ஏன்னா திரைப்படத்துறையிலலாம் ஆரம்பிச்சார் அவர். என் சேலரியிலேருந்து கூட நீங்கள் காசு எடுத்துக்கோங்க, நான் சாப்பிட்றதுனா மற்றவங்களும் சாப்பிடணும்.
ஆமாம்,
அதை வந்து பொதுமக்களுக்கும் வந்து பண்ணிட்டு இருந்தார் இவ்வளோ நாள்.
இல்லை அவர் அடுத்து அடுத்து அரசியல் கட்சியாக தொடங்கும் போது எல்லாருக்குமாவது எல்லாம் இருக்கணும்னு சொல்லிட்டு தான் அவர் அந்த கான்செப்டை உருவாக்கினார்.
ம்
வறுமை ஒழிப்பு நாளாக அவருடைய இப்போ பர்த்டே அறிவிச்சார், கடைசி வரைக்கும் செயல்படுத்தினார்.
ம்
முதல் விஷயம் அன்னதானன்றது உண்மையிலே நம்ம ஜாதக ரீதியாக ஒரு சில கருத்து சொல்லுவோம்.
ம்
ஐயா, கர்ம வினையை குறைக்கக்கூடிய மிகப்பெரிய ஆயுதம் எதுனா ஒரே ஒரு விஷயம் தான், குறைக்கலாம். கர்மாவை முழுசும் அழிக்க முடியாது, குறைக்கலாம் தன்மையை. அப்போ நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே விஷயம் என்ன, அன்னதானம், மற்றவங்களுக்கு உதவி செய்வது.
ம் ம்
அப்போது ஏற்கனவே ஒரு கர்ம வினை ரொம்ப அவ்வளோக்கு அவ்வளோ அதிகமாக சேர்த்து வச்சிருக்காரு, அவ்வளோ புண்ணியத்தை சேர்த்து வச்சிருக்காங்க. அவங்க முன்னோர்கள் அந்த விஷயம் நல்லது பண்ணியிருக்காங்க. அப்போ அது வாழடி வாழையாக அவர் ஜீன்லேயே வந்துருச்சு. அதை கடைசி வரைக்கும் நிற்காம செயல்படுத்தினார்.
ம்
அதான் பெரிய விஷயம்.
ம்
அதை படம் ஓடும்போது நான் செய்கிறேன், எனக்கு படம் ஓடல அப்படிலாம் பிரேக்கெல்லாம் பண்ணல.
ம்
அன்னைக்கு எடுத்த முடிவு நான் இருக்கும் வரை கடைசி வரைக்கும் நான் போன பின்னாடி நடக்க சொல்லிட்டு உறுதிமொழி கொடுத்தாரு, நடக்க சொன்னார், இனியும் நடந்தா இருக்கு.
நான் இல்லைனாலும் இது இருக்கும். ம்
அப்போ இவ்வளோ பெரிய மனுஷன் தெய்வமாக எந்த தவறும் கிடையாது, தெய்வமாக தான் இருக்கார், அதில் மாறுபட்ட கருத்தே கிடையாது.
இப்போ நம்ம தமிழ்நாடு மக்கள் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆருக்கு அப்புறம் கொண்டாடக்கூடிய ஆளுன்னு பார்த்தீங்கன்னா vijayakanth அவர்கள் தான்.
இந்த விஷயத்தில். ஏன்னா புரட்சி தலைவர் தான் அள்ளி அள்ளி கொடுப்பான்னு சொல்லுவாங்க.
ம்.
டக்குன்னு எடுத்தாருன்னா கொடுத்துருவாரு, யாருக்கு என்ன பண்ணணும்னு தெரியாது.
ம்.
அவர் பார்த்துட்டா போதும், ஒரு விஷயம் நடந்துட்டு அதே விஷயம் தான் இவருக்கும் உண்டு. இவரை பொறுத்து பா மீட் பண்ணி பேசிட்டாருன்னா அவன் லைஃப் ஸ்டைல் மாறுமான்னா மாறும்.
ம்.
கேப்டனை போய் சந்தித்து ஒரு விஷயத்தை நீங்கள் ஷேர் பண்ணிட்டீங்கன்னா அது எப்படின்னா அது அதுதான் ஞானங்கள்னு சொல்லுவோம்.
ம்.
பொதுவாகவே நம்ம ஒரு சித்தர் மகானை பார்க்க போகும்போது நம்மளுடைய உள்ளுணர்வு அவங்க தெரிஞ்சுக்குவாங்க, நீ எதுக்காக வந்துன்னு தெரியும். அந்த மாதிரி அன்றைய மக்கள் கஷ்டப்படுற விஷயத்தை அவர் உள்ளுணர்வு தெரிஞ்சினார். நீ வர உன் பிரச்சனை முடியுதுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சினார். அதனால தான் ஒவ்வொரு நாளும் அவர் பர்த்டே இருக்கட்டும், மற்ற நிகழ்ச்சியாக இருக்கட்டும், எல்லா மதம் சார்ந்த நிகழ்ச்சிகளையும் பொதுமக்களுக்கே கொடுத்தாரு. ஓப்பனாக தான் வச்சார் நிகழ்ச்சியை.
ம். ம்.
பிரச்சனை இருக்குது அவனுக்கு, என்னால் முடிஞ்சு செய்கிறேன் அப்படின்னு கடைசி வரைக்கும் தோளோட தோடு நின்னார்.
ம்.
நின்னதால தான் இன்றைக்கி அவர் மறைஞ்சிட்டார் நம்ம சொல்கிறோமே தவிர்த்து அவர் மறையலை அப்படின்றத யாரும் உணர்த்துறா? மக்கள் உணர்த்துறாங்க. பா அவர் ஒன்றும் மறையலப்பா, இங்கே தான் இருக்கார், அவர் ஆன்மா அங்கே தான் இருக்குது, அந்த ஆன்மா என்னோட பேசுது, நான் சொல்கிறத கேட்குது, இன்றைக்கும் எனக்கு மறைமுகமாக ஒரு ஆத்ம திருப்தி கொடுக்குறான்னு சொல்லிட்டு மக்களுடைய ஆதரவு பெருகுது பாருங்க.
ம். ம். ம்.
கூட்டம் கூட்டமாக வராங்க. இதில் ஏன் ஜாதி மதம் எதுவுமே கிடையாதுங்க.
கூட்டம் கூட்டமா வராங்க சார். எல்லா மத மக்களும் வராங்க இல்லையா? ஆ.
அதுதான் விஷயம். எல்லா கோயிலும் போயிட்டு வரான். இது வந்து அவன் எப்படி ஃபீல் பண்ணிட்டான்னா, பொதுவாக அந்த சபரிமலை யாத்திரை போகிறவங்க எல்லாமே அப்படி தான் பண்ணுவாங்க. ஒரு டூர் மாதிரி போயிட்டு எல்லா கோயிலையும் ஒரு ஒரு வாய்ப்புன்னு சொல்லிட்டு போயிட்டு வருவாங்க.
ம்.
இப்போ அந்த இடத்துல இதுவும் சேர்ந்துடுச்சு. எல்லா ஊருக்கும் போயிட்டு வரும்போது இது கேப்டன் கோயில், அவன் கோயில் தான் சொல்கிறான்.
Captain கோயில். ம்.
இது கோயில் சமாதி, இப்போ கேப்டனுடைய சமாதி போகிறலாம் சொல்ல வரல, அந்த வார்த்தையை பயன்படுத்தலை.
ம்.
நம்ம நான் கேப்டன் கோயிலுக்கு போகிறோம்பா அப்படின்னு சொல்லிட்டு அது கோயிலாக மக்கள் ரெகனைஸ் பண்ணிட்டாங்க. நம்ம யார் முடிவு பண்ணுறதுக்கு?
ம்.
மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்புன்ற மாதிரி அன்றைக்கி மக்கள் தீர்ப்பில் மிகப்பெரிய ஒரு இடத்த வந்து மக்கள் கொடுத்தாங்க. இன்றைக்கி மக்களை விட மிக மிக உயர்ந்த ஸ்தானம் தெய்வ நிலை அணுகுற ஒரு ஒரு விஷயத்த மக்கள் கொடுத்துட்டாங்க. அவர் கடைசி வரைக்கும் அப்படி தான் இருந்தார். அதனால் வந்து உண்மையை உண்மையில பெரிய நல்ல விஷயம் அந்த விஷயம்.
ம்.
உண்மையிலே எல்லாம் மக்களை பாராட்டணும்.
இவ்வளோ நல்ல மனிதருக்கு அரசியல் கை கொடுக்கலையோ அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம்.
அது இல்லை, இறைவனை வந்து ஸ்விப் பண்ணி வச்சுருப்பான் யாராருக்கு என்னன்னு சொல்லிட்டு.
ம்.
இந்த நிலையில தான் சொல்லிட்டு வச்சுருப்போம், நம்ம ஒன்றும் செய்ய முடியாது.
என்ன காரணமா இருக்கும் சார்?
இல்லை காரணம் இல்லையா, பல ஜாதக ரீதியாக பல விஷயங்கள் உண்டு.
ம். ம்.
ஏங்க அந்த நிலையில பெரிய நிலையில இது என்றைக்குமே அழியா புகழ் தானேங்க,
ம். ஆமா, கண்டிப்பா. அது இத வந்து நம்ம எதுவும் சொல்ல முடியாது.
அழியாத சொத்து தானே. அது இடையில வந்து இடையில போயிடுது.
ம்.
அஞ்சு வருஷம் பதவியில் இருக்க முடியுமா? ஒரு கட்சி அஞ்சு வருஷம் தோக்கும், திரும்ப ஜெயிக்கும், திரும்ப வருவீங்க.
ம்.
அது நிலையற்றது இல்லை, ஒரு டெம்பரரி தானே.
ம்.
இதுதானே பர்மனெண்ட்டு.
ம்.
அதான் லைஃப் முடிஞ்சு போச்சுங்க இப்போ அவருக்கு. அவருடைய சந்ததி இல்லை. இன்னும் பத்து ஜென்மம் இருபது ஜென்மம் எடுத்தாலும் வாழும் மகான் வாழும் மகான் தான். நம்ம லைவ்ல பார்த்த மனுஷன் மனுஷன் தெய்வமும் மாறிட்டார்.
ம்.
இது நிரந்தர பதவி.
ம்.
இந்த பதவிக்கு வந்து எலெக்ஷனோ கிடையாது, ஓட்டு போன விஷயம்லாம் கிடையாது. மக்கள் ஓட்டு போடுற மாதிரி மக்கள் வந்து இடம் பெற்றார்.
மக்கள் மனசுல என்னைக்கும் இருப்பாரு.
இதுக்கு ஜாதி மதம் எதுவுமே கிடையாது. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் மக்கள் கூட்டம் வருது. அவனா வந்து உட்கார்றான், அவனா பூஜை பண்ணுறான், அவங்களா வேண்டிக்கிறாங்க, அவங்களே காது குத்துறாங்க.
இந்த வேண்டுதல்லாம் பண்றாங்க இல்லையா சார்? என்ன?
ஆமாங்க, நடக்குது இல்லை.
ம்.
இப்போ அவர் மனுஷன் எப்படி உயிரோடு இருக்கும்போது எப்பா உன் பிரச்சனை என்ன, உன் பிரச்சனை என்ன, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிற விஷயத்தை தாண்டி இப்போ அருவமாக இருந்து நீங்கள் அங்கே கேட்கும் போது சொல்கிற கேட்குது அவருக்கு. ஓ, நீ இந்த பிரச்சனை வந்திருக்கியா, சரி உன்னால் முடிஞ்ச உதவி செய்யலன்னு சொல்லிட்டு அவர் தெய்வ நிலை அடைஞ்சிட்டார்ல, அவரால் செய்ய முடியுமானா முடியும்.
ம். ம்.
இப்போ அவர் இறைவன்றப்ப டேரெக்டாக கனெக்ட் ஆகிற விஷயம் அவருக்கு உண்டானா உண்டு.
ம்.
தெய்வத்தன்மை வந்து விட்டது. அந்த ஆன்மா அந்த நிலையை அடைஞ்சதால அவர் ஈஸியாக அவங்க பிரார்த்தனை இப்போ கன்வே பண்ணுறாரு.
ம்.
கன்வே பண்ணும்போது உங்களுக்கு விஷயம் நடக்குது. நீங்கள் நடந்தபடியே திரும்ப வரீங்க, திரும்ப வரீங்க, திரும்ப வரீங்க. இது இன்னும் பெரிய வளர்ச்சி அடையும், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது.
அதே மாதிரி இன்னொரு விஷயம், இந்த வர மக்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, அரசியலுக்கு வராம இருந்தா எங்க Captain இன்னும் கொஞ்ச நாள் எங்க கூட இருந்திருப்பாரு.
அது நம்ம யாரும் சொல்ல முடியாது. விஷயம் என்னன்னா, விதி வலியது, யாராலையும் ஒரு சில விஷயத்தை கணிக்க முடியாது.
ம். ம்.
அவருக்கான பதவி எதுன்னு சொல்லிட்டு ஏற்கனவே இறைவன் நிறைவேற்றி வச்சுட்டான். அது எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த பதவி கொடுத்தது மிகப்பெரிய, அதுவும் அந்த மாதத்தில் இறக்குறது ஒரு சில பெரிய மிராக்கள்லாம் ஒரு லைஃப் நடந்தது அந்த இறப்பில்.
ம்.
அதெல்லாம் வந்து வாழ்க்கையில் மறக்க முடியாத விஷயங்கள். எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த நிலை வந்து இருக்கட்டும். ஏன்னா இப்போது எல்லா ஜீவராசியும் தர முடியும் அவரால், இப்போ எல்லாத்துக்கும் செய்ய முடியும்.
ம்.
ஏற்கனவே பண்ணியிருந்த மனுஷன் தான். இன்னும் நினைச்ச முடியும், பார்க்க முடியாத அளவுக்கு விஷயம் செய்ய முடியுமான்னா அந்த ஆன்மாவால் முடியும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஆன்மாவாக சித்தராக அவர் மாறிட்டார்.
ம்.
இந்த நிலை தான் கண்டிப்பாக வேணும். அப்படியே இருக்கட்டும் அவர்.
அவர் இறந்த அன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா கழுகு மேல வட்டமிட்டது, அதெல்லாம் பெருசா பேசினாங்க.
இல்லை, எல்லா நல்ல சகுனங்களும் தெரிஞ்சது. அவருக்கு அந்த நிலையை வந்து உணர்த்திச்சு.
ம்.
அதாவது இறைத்தன்மை எல்லாரும் கிடைச்சிடாது ஐயா, அவர் கிடைச்சிருக்கு.
ம்.
நம்ம நம்ம சம காலத்தில் நம்ம பான் பார்த்த வகையில் நம்மளோட வாழ்ந்த ஒரு மனுஷன் மனிதனாக இருந்தார், தெய்வமாக மாறிட்டார். உண்மையிலே தெய்வமாக ஆகிட்டார்.
ம்.
கோரிக்கை நிறைவேறுது அங்கே போய் வேண்டினான்னா நல்ல விஷயம் நடக்கட்டும்.
ம்.
எல்லாருக்குமான மனிதனாக இருந்தார், நாளைக்கு அப்படி தான் இருப்பேன். என்னைக்கு இன்னும் எங்கேயோ போயிட்டு இந்த விஷயத்தோடு நிற்க போகிறதில்ல. அடுத்தடுத்து இது பல பரிமாணங்களாக வளரும், அற்புதமாக வளரும். உண்மையில் மக்களுக்கு நன்றி சொல்லணும்.
ஓகே. இப்போ vijayakanth அவர்கள் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் உணவு கொடுக்கணுன்ற ஒரு முடிவு எடுத்து காசு பணம் எதுவுமே பார்க்காம தான் வாழ்ந்தாரு. என்னய்யா பணம் காசு, ஆறு அடி நிலம் தான் கடைசி எல்லாருக்கும். ஆனா இப்ப இருக்கவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஐநூறு கோடி ஆயிரம் கோடின்ற மாதிரி பணம் கலெக்ஷனை பத்தி பேசுறாங்க, சொத்து சேர்க்கறதை பத்தி பேசுறாங்க.
ஆமாம்,
இவங்கெல்லாம் இவரை பார்த்து கத்துக்க வேண்டிய விஷயம் சார்.
என்ன சொல்கிறது, நம்ம இப்போ டிராஃபிக்கிலோட போய் பார்க்குறோம், ஒரு சில வீடியோக்களை பார்க்குறோம். மாடு வந்து அமைதியாக நிற்குது, சிக்னலை பார்க்குது, பார்த்துட்டு நிற்குது, சிக்னல் வந்தால் போய் கிராஸ் பண்ணி போகுது. அதுக்கு தெரியுது, அந்த உணர்வு தெரியுது.
ம்.
இந்த மனுஷன் ஆரம்பத்திலேயே மக்களுடைய பல்ஸை பிடிச்சிட்டாரு, இவனுக்கு பிரச்சனை தான் புரிஞ்சினாரு. காசு பணம் நிரந்தரம் இல்லைன்றதை அவருடைய மரணம் உணர்ந்துச்சு.
ம்.
எல்லாம் லைவாக பார்த்தோம். எவ்வளோ பெரியா சொன்னாங்களா, முடி சாண்ட மன்னரும் முடிவில் பிடி சாம்பாலாருன்னு சொல்லிட்டா நேதி. இப்படி இருந்தும் உங்களுக்கு உதவி செய்ய மனசு வரல, கூட சேர்த்து வச்சு வச்சியாங்க, உங்கள் கர்மா யாருன்னா பண்ண முடியும்?
ம்.
இவரை பார்த்தும் தெரிந்தலைன்னா அப்புறம் எப்படி யார் தான் திருந்த முடியும்? நம்ம கூட சம காலத்தில் வாழ்ந்த மனுஷன், மக்களுடைய துன்பங்களை தன்னுடைய துன்பமாக ஏற்றுக்கிட்டு மிகப்பெரிய ஒரு போராளி அவர்.
ம். ம்.
அதெல்லாம் உண்மையில் அரசியல் கிளம்புறது வேற, அதை தாண்டி மனிதாபிமானமிக்க ஒரு தலைவர்.
ம்.
அப்போ நீங்கள் பார்த்து அவர் கற்றுக்கணும். சரி, சேர்த்து வைக்கிறீங்க, எவ்வளோ நாள் இருக்கு தெரியல, யாருக்கு தெரியும்.
இப்போ நம்ம அரசியல் கட்சி தலைவர்களை பார்த்தீங்கன்னா மக்கள் இந்த அளவுக்கு கொண்டாடுற தலைவரும் பார்த்தீங்கன்னா இவர் தான். இப்போ சமாதியா இருக்கட்டும், இப்போ சமாதின்றது கூட மற்றவங்களாம் அந்த அளவுக்கு போறாங்களான்னு தெரியல. ஆனா Captain கோவிலுன்னு சொல்ல மக்கள் இவ்வளவு பேர் வராங்க இல்லையா சார்?
இல்லை, கொள்கை ரீதியாக நிறைய பேருக்கு அப்போ அரசியல் கருத்து முரண்பாடு இருந்தது உண்மைதான், அதில் யாரும் மாற்றுக்கிறது கிடையாது.
ம்.
அரசியல்னாவே கொள்கை இருக்கும், உங்களுக்கு ஒரு பாலிசி இருக்கும், எனக்கு ஒரு பாலிசி இருக்கும். அதை தாண்டி மனிதர் அவர். அந்த விஷயம் எல்லாருக்குமே பிடிக்கும்.
ம்.
எல்லா அரசியல் கட்சி தலைவருக்குமே vijayakanth பிடிக்கும்.
ம்.
எந்த விஷயமானா அப்படி இயல்பான குணம்.
ரொம்ப தைரியமான ஆளு.
ஏம்மா தைரியம் இயல்பான மனுஷன், உண்மையான விஷயத்தை கேட்குறாருன்னு சொல்லிட்டு அந்த அவர் கேட்கறதுல ஒரு உண்மை இருக்குன்னு தெரியும்.
ம்.
ஒரு கொள்கை ரீதியாக க முரண்பட்ட கருத்து இருக்கும்.
ம்.
ஆனால் அதை தாண்டி எல்லாருக்குமான ஏற்றப்பட்ட, ஏங்க இப்போ எடுத்த உடனே கட்சி ஆரம்பித்து புரட்சி தலைவர் தான் முதல் முதல்ல ஆட்சியை பிடிச்சார்.
ம்.
அதுக்கப்புறம் எதிர்கட்சி தலைவராக இவர் தான் ஆரம்பிச்சார். டக்குன்னு கட்சி ஆரம்பிச்ச உடனே எதிர்கட்சி தலைவராக வந்து உட்கார்றாரு.
ம். எதிர்க்கட்சி தலைவரா உட்கார்ந்தாரு.
எவ்வளோ பெரிய விஷயம், மக்கள் அவ்வளோ ரெகனைஸ் கொடுத்தாங்க.
ம்.
அது பெரிய விஷயம். எல் அதான் சொல்கிறேன், எல்லா கட்சி தலைவர்களுமே கட்சியுடைய கொள்கையை தாண்டி ரசித்து பார்த்த ஒரு மனிதராக பார்த்த ஒரு மனுஷன் யாருன்னா Captain தான். அதில் எந்த மாறுபட்டு கருத்துமே எந்த கட்சி தான் சொல்ல முடியாது அவரை.
ம்.
ஐயா நீ இப்படிப்பா அப்படிப்பான்னு சொல்லிட்டு எந்த கட்சி தலைவருமே இவர் இமியலும் குறை சொல்ல முடியாது.
ம். ம்.
அந்த அளவுக்கு கரெக்டாக உண்மையிலே மனிதனாக வாழ்ந்து போன ஒரு மனுஷன். எல்லா தலைவராலும் மட்டும் இல்லை, எல்லா மக்களால் விரும்பப்படும் ஒரு முக்கியமான மனுஷன். அவர் இப்போ தெய்வத்தனிமை அடைஞ்சிட்டாரு, தெய்வமாக இருக்காரு, கோயிலாக மாறிட்டாங்க, மக்கள் வழிபட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு மேலே அந்த குடும்பத்துக்கு வேற என்ன வேணும்?
ம். ஏன்னா அவங்க பசங்களும் இதுக்கப்புறம் எலெக்ஷன்லாம் நிக்கிறாங்க இல்லையா சார்? அவரு ம்.
அது தேர்தல் களம் பஸ். தேர்தல் களம்ன்றது வேற. அதை ஒருத்தர் வெற்றி பெறுவாங்க, தோல்வி பெறுவாங்க, அது வேற விஷயம்.
ம்.
நம்ம ஆன்மீக ரீதியாக போன போனால் அந்த குடும்பத்துக்கு அந்த வம்சத்துக்கு கிடைச்ச மிகப்பெரிய வரம் இந்த வரம். இது எல்லாருக்குமான அந்த வரம் கிடைக்காது.
ம்.
எத்தனையோ மகான் இருக்காங்க, தன்னை வெளிப்படுத்திக்காம போன நபர்களும் உண்டு.
ம்.
ஆனால் என் மூலியமாக ஒரு சில விஷயம் நடக்கணும்னு சொல்லிட்டு இறைவன் அவரை தேர்ந்தெடுத்திருக்காரு.
ம்.
அப்போ அவர் மூலியமாக பல விஷயங்கள் நடக்குதுன்னா காரணம் இல்லாமல் இங்கே ஒரு விஷயம் நடக்காது.
ம்.
ஒரு காரணத்துக்காக தான் அவர் வந்தார் வந்தார், நின்னார், செஞ்சார், இன்றைக்கும் மறைமுகமாக செய்து கொண்டிருக்கிறார்.
கண்டிப்பா.
அது என்னுடைய சித்தமாக இருக்கும். நம்ம என்ன பண்ண முடியும்? கண்டிப்பாக நல்லதே நடக்குது, இன்னும் நடக்கும்.
Captain அவர்களை பத்தி ரொம்ப சிறப்பா சொன்னீங்க சார். ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
Nature's Comfort. Ramraj presents Bamboo Cotton White Shirts.
Vedanta Premam, Coimbatore's best retirement township starting from sixty-five lakhs.
Poorvika appliances இப்போ பிரம்மாண்டமா ஓஎம்ஆர் துரைப்பாக்கத்தில்.